வணக்கம். ஃப்ளவர் பேங்க் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய பதிவு malar Maruthuvam. தலைப்பு, உங்களுக்கு நீங்கள் நண்பரா? Friendliness towards your self. பெரும்பாலான நல்ல மனிதர்கள் மற்றவர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல மனிதர்களாகவும் நல்ல நண்பர்களாகவும் இருக்கிறாங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள், உங்களுக்கு நீங்கள் சிறந்த நண்பர்களாக இருக்கிறீங்களா அப்படின்னா பெரும்பாலானவர்கள் உண்மையை சொன்னீங்கன்னா அவ்வாறாக இருப்பது இல்லை என்பது தான். உங்களுக்கு நீங்கள் எதிரியாக இருக்க மாட்டீங்க, ஆனால் உண்மையிலேயே மிகச்சிறந்த ஒரு நண்பரை போல் உங்களுக்கு நீங்களே இருக்கிறீங்கன்னா அது இல்லாமல் இருக்கும். அதுபோன்று ஏன் இல்லாமல் இருக்குது, உங்களுக்கு நீங்கள் ஏன் ஒரு சிறந்த நண்பராக இருக்க முடியாமல் இருக்குது என்பதை நம்ம சற்று பார்த்தோம்னா, கடந்த காலத்தில் நீங்கள் செய்த ஏதாவது ஒரு தவறு அல்லது சரியான வாய்ப்பை பயன்படுத்த முடியாமல் வாய்ப்பை இழந்த தருணங்கள், அல்லது உங்களுக்கு தோல்வி, உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட தோல்வி, இதை குறித்து நீங்கள் சிந்திக்கும் போது பெரும்பாலான சமயங்களில் உங்களுக்குள் ஒரு குற்ற உணர்வு ஏற்படுவதாக இருக்கிறது. இது போன்ற பல நபர்கள் பல கேசஸில் நம்ம என்ன பார்த்தோம்னா, ஒருவர் தனக்கு மிகச்சிறந்த நல்ல நண்பராகவே அவருக்கு அவரே மிகச்சிறந்த உதவி செய்ய முடியாத ஒரு சூழலில் இருப்பதற்கு ஏதோ ஒரு கடந்த காலத்தில் அவர்கள் செய்த ஒரு தவறு, ஒரு தப்பு, அதை குறித்து அவர்கள் எப்போதும் குற்ற உணர்வு கொள்வது. இந்த குற்ற உணர்வு நீங்கிவிட்டால் அவர் தனக்குத்தானே மிகச்சிறந்த நல்ல நண்பராக மாற முடியும். இதை போன்ற ஏதேனும் ஒரு விஷயத்தை, ஒரு தீய பழக்கத்தை அல்லது ஏதாவது ஒன்றை நீங்கள் நிறுத்திவிட வேண்டும் என்பதற்காகவோ, அல்லது இது போன்று இனிமேல் நம் இந்த சந்தர்ப்பத்தில் செய்யக்கூடாது, ஒரு தவறை செய்யக்கூடாதுன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அதை மீண்டும் செஞ்சிருவீங்க. அப்போ மற்றவர்களிடமிருந்து அதை நீங்கள் மறைக்கக்கூட செய்யலாம். ஆனால் உங்களுக்கு நீங்களே அந்த தவறை திரும்ப திரும்ப செய்யும்போது உங்கள் உள்ளுணர்வானது இல்லை, நம்ம இப்படி தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிறதை ஒத்துக்கொள்ளும். அப்போது உங்களுக்கு நீங்கள் மிகச்சிறந்த நண்பராக இருக்க உங்களுக்கே நீங்கள் பிடிக்காமல் போயிடுவீங்க. அதிகபட்ச பிடிவாதம் சில பேர் பிடித்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு ஃப்ளெக்சிபிள் இல்லை. ஏதோ தாங்கள் மிகச்சிறந்தவராக இருக்க வேண்டும் அல்லது அதை தோற்றத்தில் மற்றவங்களுக்கு வெளியே காட்டிக்கொள்ள வேண்டும், உறவினர்கள் குடும்பத்தாரிடம் மிக சிறந்த பேரை எடுக்க வேண்டும் கூட சிலர் நல்ல காரியங்கள் நிறையா கிஃப்ட்டு, சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து பெரிய கிஃப்ட் வரைக்கும் எல்லாம் பண்ணுறீங்க. ஆனால் உங்களுக்குன்னு வந்தால் ஒரு செருப்பு பிஞ்சு போச்சுன்னா கூட, அல்லது ஒரு சின்ன ஒரு ட்ரெஸ் வாங்கணும்னா கூட ரொம்ப பிடிவாதம் பிடித்து கொண்டு அதில் கருணையற்றவராக மாறி அப்போ தான் உங்களுடைய சிக்கனத்தையும் மற்ற விஷயங்களையும் காமிச்சு எனக்கு இது தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுப்பீங்க. அதை கூட ஃபாலோ பண்ணவும் செய்வீங்க. அந்த மாதிரியான சூழலில் என்னாகும் அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் சிறந்த நண்பராக இருக்க மாட்டீங்க. உங்கள்கிட்ட ஒரு 200 ரூபா இருந்துச்சு, மற்றவங்களுக்கு ஒரு கிஃப்ட் பண்ணால் 300 ரூபா கொடுத்து கூட பண்ணிடுவீங்க. ஆனால் தனிப்பட்ட நபராக உங்களுக்கு ஒரு 200 ரூபா செலவழித்து விட்டணும் அப்படிங்கிறதுல சில பேர் நிறையா பிடிவாதம் பிடித்தவர்களாக இருக்கிறாங்க. அதனாலேயே அவர்கள் அவர்களுக்கு நண்பராக இருக்க முடியாத சூழல் அமைந்து விடுகிறது. மேலும் சில சமயங்களில் இது இப்படித்தான் இருக்கணும், அதை என்னால் மாற்றிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஒரு எதிர்மறை மனநிலையோடு இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களும் ஒரு சிறந்த நண்பரை போல் அவங்களுக்கு அவங்களே இருந்து பல வெற்றிகளை குவிக்க வேணும்னா அந்த மனநிலையும் அவர்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். சின்ன விஷயங்களை பெரிதுபடுத்தாதீங்க. அப்படி பெரிதுபடுத்தும் போது உங்களுக்கு நீங்கள் நண்பர்களாக இருக்க முடியாது. வயது எந்த வயதாக இருந்தாலும் சரி, அது 20 வயதாக இருந்தாலும் சரி, 60 80 வயதாக இருந்தாலும் சரி, இன்று ஏதாவது நம்மால் புதிதாக கற்றுக்கொள்ள முடியும் என்ற எண்ணத்தை நீங்கள் முதல்ல நம்புங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன விஷயங்களை கூட புதிதாக கற்றுக்கொள்ளுங்கள். இப்படி என்னால் முடியவே முடியாது, என்னை நான் மாற்றிக்கொள்ளவே மாட்டேன் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஒரு நல்ல நண்பர்களாக இருப்பது சிரமமான காரியமாக மாறிவிடுகிறது. எதையுமே மனதிற்குள்ளே போட்டு ரொம்ப அழுத்தி யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பதை விட சில விஷயங்களை நீங்கள் வெளிப்படையாக உங்களுக்கு நம்பிக்கை உரியவரிடமும் உறவினர்களிடமும் அல்லது உங்கள் குடும்பத்தாரிடமும் மனம் விட்டு பேசுவதன் மூலம் அதில் இருக்கக்கூடிய பாரம் கம்மியாகும். அதன் மூலம் நீங்கள் உங்களுக்கு நல்ல நண்பர்களாக இருக்க முடியும். உங்களுக்கு நீங்கள் முதல் முறையாக நல்ல நண்பராக ஆகி பாருங்கள், உங்களோட வாழ்க்கையில் பல மாற்றங்கள் வரும். இது போன்ற பிரச்சனைகளோடு வரக்கூடிய நபர்களுக்கு பொதுவாக அதிகபட்சமாக பயன்படுத்தப்பட்ட மலர் மருந்துகள் பொது குறிகளுக்காக இருப்பது என்ன? இந்த பிரச்சனையில் உங்களுக்கு நீங்களே சிறந்த நண்பர்களாக ஆவதற்கு பொது குறிகளுக்காக பரிந்துரைக்கப்படும் மலர் மருந்துகளாக இருப்பது peach, walnut, crab apple, pine, agrimony, honeysuckle, rock water மற்றும் செஸ்னட் பட். இந்த 8 மருந்துகளுடைய எதிர்மறைத்தன்மைகள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதை பயன்படுத்துங்கள். அல்லது உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்மறை மனநிலைக்கேற்ப அந்த குறிப்பிட்ட மலர் மருந்துகளை தேர்ந்தெடுத்து நீங்கள் பயன்படுத்துங்கள். இவ்வாறு உங்களுக்கு நீங்களே நண்பர்களாகும்போது உங்கள் வாழ்வில் மேலும் பல வெற்றிகள் வரும்.
வேறு ஏதேனும் உடல் மற்றும் மனநல பிரச்சனைகளுக்கு தீர்வு பெற 9123522669 மற்றும் 7598391679 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்து தொடர்பு கொள்ளுங்கள். மலர் மருந்துகள் கூரியர் மூலம் அனுப்பி தரப்படும். மலர் மருந்துகளை பயன்படுத்துங்கள். வாழ்வில் மகிழ்ச்சியாருங்கள். நன்றி, வணக்கம்.